திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் விஜய் ஏன் வாய் திறக்கவில்லை என நாம் தமிழர் தம்பி கேட்டதும் அந்த கேள்விக்கு பதில் கூற முடியாமல் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் திணறிய காணொலி இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.
அதனைத் தொடர்ந்து அப்ப நான் என்ன சொல்றேன், திருப்பரங்குன்றத்துல இருங்க இருங்க பேசுறேன் இருங்க.
திருப்பரங்குன்றத்துல அவங்க நிலைப்பாடு என்னன்னு கேக்குறீங்க?
திருப்பரங்குன்றத்துல சார் விஜய் அவர்களுக்கு கருத்து சொல்ல அவசியம் இல்ல, அவசியம் கிடையாது.
அப்ப என்னடான்னா,
ஏன்
அப்ப திமுக அரசையோ
இது வந்து
பார்லிமெண்ட் வரைக்கும் போயிட்டாருன்னு
கிடையாது சார்.
இல்ல இதுல வந்து அரசியல் செய்யக்கூடிய பாஜகவையோ ஏன் தேவை இருக்க மாட்டேங்குது?
விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுல திமுக மாதிரியோ பாஜக மாதிரியோ மத கலவரத்தை உண்டாக்கக்கூடிய பார்ட்டி கிடையாது. நீங்க புரிஞ்சுக்கோங்க சார்.
இல்ல சார், பண்ணாதீங்கன்னு சொல்லுங்க. ரெண்டு பேரையும்
இருங்க,
சார் நான் கேட்கிறேன் சார், திமுக வாக்கு அரசியல்
சொல்லுங்க, ரெண்டு பேரும் பொறுப்பாக நடந்துக்கோங்கன்னு சொல்லுங்க.
யார் மத அரசியல் பண்றா?
ஓட்டு பிச்சைக்காக.
உங்களுக்கு ஆதரவா ரைட் அப் எழுதியது, பின்புலத்திலிருந்து வேலை செய்தது, புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கைது செய்யாமல் விட்டது, விஜய் அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடாமல் விட்டது அப்படின்னு சிபிஐ தான் மாறிடுச்சு இல்ல.
என்ன உதவி செய்தது? நாங்க நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம். உச்ச நீதிமன்றத்துக்கு போனா உச்ச நீதிமன்றத்துல ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு
தந்தி டிவி ஆயுத எழுத்து நிகழ்ச்சியில் திருப்பரங்குன்றம் சர்ச்சை குறித்து நடந்த விவாதத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக கலந்து கொண்ட அபுபக்கர், தமிழக வெற்றிக்கழகம் சார்பாக கலந்து கொண்ட லயோலா மணி மற்றும் நடிகர் விஜயின் ஆதரவாளராக இருந்த முஸ்தபா ஆகியோருக்கு எதிராக கடுமையான கேள்விகளை எழுப்பியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவாதம் விஜயின் அரசியல் நிலைப்பாடு, அவரது அமைதி மற்றும் கட்சிகளுக்கு அளிக்கும் மறைமுக ஆதரவு குறித்து இணையத்தில் பரவலான விவாதங்களை தூண்டியுள்ளது. திருப்பரங்குன்றம் மலைக்கோவில் சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் விஜய் தனது TVK கட்சியின் தலைவராக இருந்த போதிலும் எந்தவொரு பொது அறிக்கையும் விடுக்கவில்லை. இது அவரது அரசியல் தைரியத்தையும் நிலைப்பாட்டையும் கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. தந்தி டிவியின் ஆயுத எழுத்து நிகழ்ச்சியில் இது மையப்பொருளாக விவாதிக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சியின் அபுபக்கர் தனது கடுமையான வாதங்களால் அறியப்படுபவர். அவர் விவாதத்தில் TVK சார்பாக கலந்து கொண்ட லயோலாமணி மற்றும் விஜய் ஆதரவாளர் முஸ்தபாவிடம் நேரடியாக கேட்டார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் விஜய் ஏன் வாய் திறக்கவில்லை? இது அரசியல் அழுத்தமா அல்லது தைரியமின்மையா? மேலும் அவர், இந்த விவகாரம் தமிழக மக்களின் உணர்வுகளை பாதிக்கிறது. ஒரு அரசியல் தலைவர் இதில் அமைதியாக இருப்பது ஏற்றதல்ல என வாதிட்டார். இக்கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் தவெக நிர்வாகிகள் திணறினார்கள். TVK நிர்வாகிகளாகிய அவர்கள் கட்சியின் அதிகாரப்பூர்வ நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த முடியாமல் தவித்தனர். விஜய் அவரது கால அளவின்படி செயல்படுவார் என்ற பொதுவான பதில்களை மட்டுமே அளித்தனர். ஆனால் குறிப்பிட்ட விளக்கம் இல்லை. இது விவாதத்தை மிகவும் சூடாக்கியது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் அமைதியாக இருந்ததால் சிலர் அவரது கட்சி பாஜக மற்றும் திமுக ஆகியவற்றுக்கு மறைமுக ஆதரவு அளிப்பதாக கூறுகின்றனர். விஜய் தமிழக அரசியலில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறினாலும் முக்கிய சர்ச்சைகளில் அமைதியாக இருப்பது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் புதுச்சேரியில் பாஜகவுக்கு எதிராக விஜய் ஒரு வார்த்தை கூட பேசாதது குறித்தும் விவாதங்கள் எழுந்துள்ளன. புதுச்சேரி அரசியலில் பாஜகவின் செல்வாக்கு அதிகரித்து வரும் நிலையில் TVKவின் அமைதி தன்னல அரசியல் என்று விமர்சனங்களை ஈர்க்கிறது. தமிழகத்தில் பாஜகவுக்கு எதிராக பேசுபவர் புதுச்சேரியில் ஏன் மௌனம் என்ற கேள்வி இணையத்தில் பரவி உள்ளது.